அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொரு வருஷமுமே சிவபெருமானுக்கு நம்ம வழிபடக்கூடிய முக்கியமான ஒரு விரத முறை, முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. என்னதான் மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் வழிபடக்கூடியதோ ரொம்ப பிரசித்தி பெற்றதோ அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மகா சிவராத்திரியில் சிவனுடைய அருளால் மூன்று ராசிக்காரங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக பிரகாசிக்க போகிறாங்க, அவங்களோட தலையெழுத்தே மாறப்போகுது அப்படின்னுலாம் கணிப்புகள் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறதும், இந்த வரக்கூடிய சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு எப்போது வரப்போகுது, நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் மேற்கொள்வது நல்லது, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அதே போல் இனி வரக்கூடிய காலத்துலேயும் நீங்கள் தடைகள் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல், வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கணும், அதற்கான பலனை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். சரி, நாம் இப்போது இந்த மகா சிவராத்திரி பற்றி பார்த்துட்ருக்கோம். மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எப்போது வருது, அதே போல் இந்த சிவராத்திரியை நாம் எப்படிப்பட்ட வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்து வழிபாடு செய்வாங்க. மேலும் இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி முதல் எட்டு ஐம்பத்தி நாலு மணி வரை விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னும், இந்த நாளில் சிவனையும் கௌரியையும் வழிபாடு செய்து மேலும் நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்களை செய்யலாம். உங்களுடைய சக்திக்கு ஏற்ப உணவு மற்றும் பணத்தை தானமாக கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பிறகு விரதத்தை முடிக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, மூன்று ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானுக்கு உரிய ரொம்பவே விசேஷமான நாள் இந்த மகா சிவராத்திரி.
இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரமானது மாலை வரை இருக்கும் அப்படின்னும் அதோடு மங்களகரமான யோகமாகவும் உருவாகி வந்திருக்கு. இதனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு ரொம்ப புனிதமாக பார்க்கப்படுதுங்க. இந்த யோக காலத்துல சிவன் மற்றும் பார்வதி தேவியை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதும் துன்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க மகா சிவராத்திரியில என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. அது மற்ற நேயர்களுக்கு பயன்படும். அதே போல இந்த யோக காலத்துல சிவன் பார்வதி தேவியை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில செல்வம் பெருகும் மற்றும் துன்பமெல்லாம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய ஆசியை பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா மேஷ ராசியை சொல்றாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரியில இருந்து வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும் எனவும் பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு பெறுவாங்க, அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொழில் செய்து வந்தால் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலனை சிவபெருமான் நிச்சயமாக கொடுப்பாரு. நிதிநிலை வலுவடையும். இந்த நாளில் மேஷராசிக்காரர்கள் சிவலிங்கத்திற்கு தண்ணீர் மற்றும் வில்வ இலைகளை படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மேஷராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போல் மேற்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் வரும். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக சொல்லப்படுது. அதாவது மூன்று அதிர்ஷ்டசாலி ராசியில இந்த மிதுன ராசியும் ஒன்று. மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி நாளில் இருந்து சிவபெருமானுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும் இதனால வேலையில நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வணிகர்கள் சில புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. இது எதிர்காலத்துல நீண்ட காலத்தில் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னும் நீண்ட நாளாக இழுத்து கொண்டிருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடியும் எனவும் சொல்லப்படுது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்திற்கு கருப்பு எள் விதைகளை படைத்து வழிபட்டாங்க அப்படின்னா சிவபெருமானுடைய ஆசியால கண்டிப்பா இவர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடிவடையும் அப்படின்னு சொல்லப்படுறதால மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பா சிவபெருமானுக்கு இப்படி கருப்பு எள் விதைகளை படைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நீங்க நினைத்தது நிறைவேறும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் இருந்து சிவனுடைய ஆசையை பெற உள்ளதால நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே நிதி ரீதியாக இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்தை காட்டிலும் இனி இந்த சிவராத்திரிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது, நல்ல பலன்களை பெற போகிறீங்க அப்படின்னும், அதுவும் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
கடனில் இருந்து விடுபடுவீங்க. வங்கி இருப்பு அதிகரிக்கும். வீடு, புதிய வீடு, கார் அல்லது பிற சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. நம்ம என்னடா இவ்வளவு சம்பாதிக்கிறோம், நம்மளால் ஒரு வீடு வாங்க முடியலையே, கார் வாங்க முடியலையே, சொத்து சேர்க்க முடியல அப்படின்னு இத்தனை நாளாக சிம்மராசிக்காரங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சிவராத்திரியாக இந்த சிவராத்திரி இருக்குது. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய இனி காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். இந்த ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்திற்கு தேன் அபிஷேகம் செய்தாங்க அப்படின்னும் இன்னும் சிறப்பான பலனை அவர்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். இவருக்கு அபிஷேகத்துக்காக நிறைய பொருட்களை நம்ம கொடுத்து அபிஷேகம் செய்யக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக இந்த தேன் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பா சிறப்பான அபிஷேகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி செய்யும்போது இன்னும் நல்ல பலன் இவங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது போல் நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அனைத்திற்குமே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த மூன்று ராசிக்காரர்கள், அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், இந்த மூன்று ராசியும் சிவராத்திரிக்கு மேலே ரொம்ப சிறப்பான மாற்றங்களை பெற இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களாக இந்த ரிஷபராசி இந்த மகா மகா சிவராத்திரியிலிருந்து சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் கிரகம் ரிஷபராசியில் ரிஷபராசியில் இருந்து வருமான ஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. சனி கர்ம பாவஸ்தானத்தை பார்ப்பார். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பார்வை ரிஷபராசிக்கு நிதி நிலைமையை மேம்படுத்தும் அப்படின்னும், இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் முதலீட்டுக்கு ஏற்ற நேரமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அமையுது. இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு இருக்கலாம். மேலும் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க முடியும். இந்த நேரத்தில் ஒரு பெரிய வணிக ஒப்பந்தம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே போல் கும்பம் ராசி, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலேருந்து என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய ராசியின் லக்ன வீட்டில் ஸ்தம்பிக்க போகிறாரு. மேலும் புதன் கிரகம் உங்களுடைய ராசியில இருந்து செல்வம் மற்றும் பேச்சு ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடையும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவ்வப்போது திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் நிலவும். பணியிடத்தில் பதவி உயர்வு மற்றும் வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய நிதிநிலை வலுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய காலகட்டங்களாக இது அமையப்போகுது.
சனி மற்றும் புதன் கிரகங்களின் இயக்கத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் மகா சிவராத்திரியில இருந்து மூன்று ராசிக்காரங்களுக்கு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுவதால இந்த மகா சிவராத்திரியில இருந்து மிக பெரும் அதிர்ஷ்டசாலியாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று ராசியில நீங்களும் ஒருத்தர் அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகா சிவராத்திரியிலேருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது, குறிப்பாக மூன்று ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை பெற போகிறாங்க அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.